இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் தனிக்காட்டு ராஜா என்பது போல, புரியுது இல்ல? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் தனிக்காட்டு ராஜா என்பது போல நாம் பெற்றுள்ள பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி. ஜிஎஸ்டிபிலையும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியா, ஆட்டோமொபைல் ஏற்று உற்பத்தியா, தோல் அல்லாத காலணிகள் உற்பத்தியா, ஸ்டார்ட் அப் தரவரிசையா, எல்லாத்துலயும் தமிழ்நாடு தான். இங்க நிறைய பெண்கள் வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் நாளைக்கு நீங்கெல்லாம் அவங்கவங்க வேலைக்கு போயிடுவீங்க. இப்படி இந்தியாவிலேயே பெண்கள் அதிக அளவுல தொழிற்சாலைகளை பணிபுரிவது நம்ம தமிழ்நாட்டில தான். எல்லாருக்கும் எல்லாம் அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு சொல்றது சும்மா இல்ல. இங்க தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்திருக்கிறார். அவருடைய துறையில எனக்கு மிக நெருக்கமான திட்டமான அரசு மாதிரி பள்ளி கட்டடத்தையும் விடுதி கட்டடத்தையும் திறந்து வச்சிருக்கு. அந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் ஐஐடி, என்ஐடி உள்ளிட்ட நாட்டின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களை படிக்க தேர்வாகி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பதினஞ்சு அரசு மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளுக்கு நூற்றி நாலு கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள், கல்விக்கான உட்கட்டமைப்புகளை திறந்து வச்சிருக்கு. ஒரு மாவட்டத்தை கல்வி வளர்ச்சி வந்து சேர்ந்தா அந்த மாவட்டமும் மக்கள் எல்லா வகையிலும் வளர்ச்சி அடைவாங்கன்னு கல்விக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பணிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது